சொசைட்டின்னும் போது அந்த பேம்பரிங் அங்கே அண்ணாவோ தம்பியாவோ ஒரு பாய் ஃப்ரெண்டாவோ கிடைச்சா நல்லா இருக்கணும் போது அது ஒரு பவுண்டரி செட் பண்ணாமல் லிமிட்டை மீறும் போது ஆதிரை மாதிரி பொண்ணுங்களுக்கோ ஒரு சிவானி மாதிரி பொண்ணுங்களுக்கோ ஏன் இப்போ நம்ம வந்து பார்வுமே அந்த விஷயத்துல கமருதீன் கிட்ட ஏன் இப்படியே பண்ணிட்டு இருக்கா கேம் ஃபோக்கஸ் பண்ணாம போது அப்போ அவ அந்த திவாகர் இருந்தால் மேபி கமருதீன் கிட்ட பண்ணிருக்க மாட்டா. திவா அண்ணா அண்ணன் சொல்லி அங்கே எல்லாத்தையும் கொட்டுவா. அந்த கேமை பொறுத்த வரைக்கும் ஒரு தாங்கிக்கிறதுக்கு ஒரு ஷோல்டர் அங்கே எல்லாருமே எதிர்பார்ப்பாங்க. இதைத்தான் அவனுமே இன்னைக்கு சொன்னான், எஃப்ஜேயுமே ஒரு ஷோல்டரா நான் அவளுக்கு ஆதிரைக்கு இருந்தா, ஆனால் அவளுக்கு அது வேற மாதிரி இருந்துச்சு. மேபி அவ நினைக்கிற மாதிரி நான் அவளை ஹர்ட் பண்ணியிருந்தா அப்படி இருந்துச்சு அப்படின்னு சொன்னா நான் சாரி கேட்குறேன்னு சட்டிலாக கேட்டுட்டானே தவிர அவளோட ஃபீலிங்ஸை இவன் யூஸ் பண்ணி தான் கேம் ஆடனா. வியானாவே அப்படி பண்ணலான்னு பார்த்தான். ஆனால் வந்து ஹோஸ்ட் வந்து போன வாரம் வீக் வியானா கொடுத்த விஷயங்களோ இல்லை ஆதிரையை உள்ள அனுப்பி வியானாவோட விஷயங்களை ஸ்டாப் பண்ணதோ டீமோட பிளான். டீமோட பிளான்னு சொல்றதுக்கு முன்னாடி இதுல வியானாவோட பேரண்ட்ஸும் சம்மந்தப்பட்டிருப்பாங்க. ஏன்னா நான் சொல்லியிருப்பேன், வியானாவோட பேரண்ட்ஸ் வெளில கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க வியானாவை, அவளோட இமேஜ் டேமேஜ் ஆகுது எங்க பொண்ணை அமிச்சிருங்கன்னு சொல்லும்போது ஆதிரையை உள்ள அமிச்ச உடனே வியானா FJ விஷயங்கள் டப்புன்னு ஸ்டாப் ஆயிடுச்சு அப்படின்னும் போது அதுவும் ஒரு பிளான் ஆதிரையை உள்ள அமிச்சதுக்குன்னும் போது எஃப்ஜேவால அதுக்கப்புறம் வியானா கிட்டயும் போக முடியல, ஆதிரை கிட்டயும் போக முடியல, இப்போ அரோரா கிட்ட ஒன்று உட்காந்து பண்ணிட்டு இருந்தான். இப்போ இந்த கேஸுக்கு அப்புறம் அதாவது ஆதிரை விஷயங்களுக்கு அப்புறம் ஒன்று நடந்துச்சு. அதை நீங்கள் இப்போ கிளிப்பிங்ஸ்லாம் பார்ப்பீங்க. அவன் போய் ஆதிரை ஹர்ட்டே இருக்கான். ஆனால் திருப்பி சொல்கிறேன், அவனை ஹர்ட் பண்ணிட்டா நீ கொடுத்த லவ்க்கு அவன் டிசர்விங் இல்லைன்னா விட்டுட்டு போனான் அந்த பொண்ணு. ஆனால் அவன் திருப்பி வந்து நான் ஒரு ஹக் கொடுத்துட்டு வந்துடுறேன், ஆதிரை அவன் டவுனாக இருக்கா, ஏய் நான் உனக்கு வேணும்னு பண்ணலப்பா, சாரிப்பா, அது ஒரு கேமுக்காக அது என்னமோ ஒன்று சொல்லி சமாளிக்கிறான். டக்குன்னு அந்த பொண்ணு என்ன பண்ணான், டேய் நீ என்னமோ ஒன்று பண்ணிட்டு போ, ஏமாத்திட்டேன்னு சொல்லிட்டல்ல, இல்லை உங்ககிட்ட உனக்கும் எனக்கு எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டல்ல, சரி விடு, நீ உன் கேம் ஆடு நான் என் கேம் ஆடுறேன்னு அந்த பொண்ணுங்க பளிச்சுன்னு சொல்ல மாட்டேன், பலார்னு முகத்துல அரைச்ச மாதிரி. அதை நான் பாருக்கும் சொல்றேன், இன்னைக்கு இவ்வளோ ஸ்ட்ராங்கா இந்த விஷயத்தை கொண்டு வந்த பொண்ணு கமருதீனை திருப்பி திருப்பி போய் நம்புற இடத்துல அவளுக்கும் ஏதோ ஒரு இடத்துல அந்த அடி வாங்க போறாளான்ற ஒரு டென்ஷன் எங்களுக்குமே இருக்குன்னும் போது அகைன் அந்த கான்சிக்வன்சஸ் அவ தான் ஃபேஸ் பண்ணணும், நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. இது அவ வீட்டாளுங்க பண்ணணும், அவ வீட்டாளுங்க பண்ணல, அவளுக்கு எந்த மாதிரி ஹிண்ட் உள்ள போனா அவ பண்ணுவான்னு தெரியல அப்படின்னு சொல்லும் போது அந்த மைக்கு கழட்டி ஏன் கமருதீன் அந்த பிளேவை தான் பண்றான், அவன் என்னைக்கு அடி வாங்க போறானோ தெரியல, ஆனா அவன் அடிக்கணும்னா பாரு அடிப்பாலும் தெரியாது, அரோரா தான் அடிக்கணும் அப்படின்னும் போது அது நம்ம போவேணாம், அது வேற டாபிக். பட் ஆனால் இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் எஃப்ஜேக்கு விழுந்தது சரியான அடி. அவனோட ஈகோ மேல் ஈகோ ஹிட் ஆயிடுச்சு. அவன் சாரி கெமி கிட்ட கூட சாரி கேட்காதவன், ஆனா ஆம்லிங்க கிட்ட வேணும்னா சாரி கேட்பான். அவன் வந்துட்டு ஒரு மா அதுவும் பாரு கிட்ட எல்லாம் கேட்கறதுக்கான அவன் மேல் ஈகோ ஹிட் ஆகும் அப்படின்னு சொல்லும் போது அந்த ஈகோவை வந்து விட்டுட்டு வந்தா மட்டும்தான் அவன் ஷைன் ஆவான். இது அந்த கேம்குள்ள மட்டும் கிடையாது, அவனோட அவ்வளோ டேலண்ட் அவனுக்கு இருந்தோம், அவ்வளோ திறமை இருந்தோம், ஒருத்தன் இவ்வளோ ஆட்டிடியூடா இவ்வளோ திமுறா, அதுவும் பொண்ணுங்களை மட்டம் தட்டி நீ முன்னுக்கு வரணும்னு நினைச்ச பொண்ணுங்களை வந்து நீ கேமுக்காக யூஸ் பண்ற ஆதிரையோ வியானா அவங்க கேமை டவுன் பண்ணி நீ ஷைன் ஆகணும்னு நினைக்கிற அப்படின்லாம் சொல்ற விஷயங்கள் உன்னோட கேவலமான மைண்ட் செட்டை காட்டுது, உன்னோட அந்த திங்கிங்கை காட்டுது அப்படின்னு சொல்லும் போது இந்த மாதிரி இருக்கிற ஆம்பளைங்க இதுக்கு மேல சொசைட்டில முன்னுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. இதே மாதிரி தான் விஷாலம். இப்போ அவனுக்கு அவ்வளோ டேலண்ட் இருக்கு, அவ்வளோ இருக்கு, எல்லாம் இருக்குன்னாலுமே நீங்க ஒரு போட்டியா பொண்ணை நினைக்கிறதே இல்லை, ஒரு பொருளா ஆப்ஜெக்டிவா பாக்குறீங்க. அவளை வந்து நீங்க வந்து ஒரு என்ன சொல்றது கண்டஸ்டன்ட் கோ கண்டஸ்டண்டா மதிக்கிறது இல்ல, கோ கண்டஸ்டன்ட் ஒரு பொண்ணு தானே அப்படிங்கிற இடத்துல இருந்து பாக்குறீங்க. அந்த மாதிரி மைண்ட் செட் இருக்கு ஆம்பளைங்க. இனிமே வந்து சொசைட்டில ஒண்ணு தங்களை மாத்திக்கணும், இல்லைன்னா தங்களுக்கான விஷயங்களை சொசைட்டி கொடுக்கோன்ற எதிர்பார்ப்பையாச்சும் கம்மி பண்ணிக்கணுமே தவிர காலங்கள் மாறிட்டு இருக்கு. நீங்க இன்னும் அதே பழைய மைண்ட் செட்ல பேக்வர்ட் திங்கிங்ல இருந்தா ஒண்ணுமே பண்ண முடியாது, ஒரு ஆணியும் கிழிக்க முடியாது அப்படிங்கிறது தான். இதை இன்னொரு இடத்துல அவன் சொல்லியிருப்பான். இப்போ கமருதீனும் பார்வும் கூட ஜெயிலுக்குலாம் போய் அந்த டாஸ்க் நடக்கும்போது அவன் ஒரு இடத்துல சொல்லியிருப்பான், என்னைக்கு இருந்தாலும் நீயும் நானும் தான் மச்சான் மோதிக்க போறோம் அப்படின்னும் போது அப்பயே பாருக்கு அது என்ன நீயும் நானும் மோதிக்க போறோம் நீ கமருதீன் கிட்ட சொல்ற, அப்ப என்ன ஒரு கண்டஸ்டண்டாவே நீ மதிக்கலையா, அப்ப ஆம்பளைங்க நீங்க ரெண்டு பேர் தான் லாஸ்ட் வரைக்கும் ஃபினாலே வரைக்கும் வருவான் அவன் சொல்றானா. அவன் கமருதீன் கிட்ட கேட்பா, FJ கிட்ட கேட்பா, FJ சிரிச்சுட்டே போயிரும். கம சரி விடு மச்சான் நாங்க ஆம்பளைங்க அப்படிதான் பேசிக்குவோம் அப்படின்னு சொல்லுவான் அவனுக்கு கமருதீன்மே. ஆனா அங்கேயுமே பாருக்கு ஹிட் ஆயிரும். அவன் என்ன அப்ப என்ன ஒரு கோ கண்டஸ்டண்டா மடிக்கலையே, நான் லாஸ்ட் வரைக்கும் ஃபினாலே வரைக்கும் வருவேன் அவன் சொல்லாம நான் போயிடும், ஒரு பொண்ணு நான் போயிருவேன், அதனால வந்துட்டு நீங்க வந்துட்டு ஆம்பளைங்க மட்டும்தான் வர முடியும் இந்த ஷோல, இல்லை ஆம்பளைங்க மட்டும்தான் ஷைன் ஆக முடியும், ஏன்னா இது ஒரு மேல் சாவனிசம் ஷோ, இது ஒரு மேல் ஷோ, மேல் கார்பரேட் ஷோ அப்படின்னு நீங்க திருப்பி பதிய வைக்கிறீங்களா? அப்போ உள்ள வரும்போதே பொண்ணுங்க ஆம்பளைங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தானடா அந்த கேம் ஆட வரீங்க. அப்போ உங்களுக்கு இருக்க ஈக்குவல் பவர் அவங்களுக்கும் இருக்கும்ல. நீங்க ஒரு கேம் ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணா அவங்களும் யூஸ் பண்ணுவாங்கல்ல. அதை உங்களால ஒத்துக்க முடியலன்னா அந்த ஸ்ட்ராட்டஜி அடக்கிறதுக்கு தான் நீங்க வந்து லவ்ன்ற ஒரு தேவையில்லாத ஸ்ட்ராட்டஜி உள்ள வச்சு பண்றீங்களான்னு போது இப்போதான் எனக்கு இன்னொரு விஷயம் பேசிட்டே இருக்கும்போது தோணுது. அப்போ பார்வை மட்டும் தப்பு தப்புன்னு ஏன் சொல்றீங்க, கமருதீனை சொல்ல மாட்டீங்க அப்படின்னு சொல்லும்போது எல்லாருமே அந்த வீட்டில் கனி உட்பட FJ உட்பட எல்லாருமே வந்து கமருதீன் கிட்ட போய் கமருதீன் வந்து உங்க பாரு வந்து கமருதீன் கேமை இன்ஃப்ளூயன்ஸ் பண்றா, பாரு வந்து இவங்க game influence Diwakar game influence பண்றா, பாரு இன்ஃப்ளூயன்ஸ் பண்றதுனால தான் சபரி வந்து அப்பப்போ போய் நாமினேட் பண்ற ரீசன் அப்படின்னும் போது அப்போ ஒரு ஆம்பளை ஒரு பொண்ணை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி சீப் ஸ்ட்ராட்டஜி பண்ணி லவ் ஸ்ட்ராட்டஜி பண்ணி அவளை ரெண்டு பக்கம் இந்த பக்கமும் ஒரு ரூட் விடுறது அந்த பக்கமும் ஒரு பொண்ணுக்கு ரூட் விடுறதுன்றது பண்ணி இல்லை வாரம் வாரம் ஒரு பொண்ணுக்கு ரூட் விடுற FJ மாதிரி ஆளுங்களெல்லாம் நீங்க சப்போர்ட் பண்றீங்கன்னா அப்போ ஒரு ஆம்பளை.